கும்பகோணம் செய்தியாளர் ஆர்.தீனதயாளன். கும்பகோணம் அருகே அய்யம்பேட்டையில் ஸ்டார் லயன் கல்வியியல் கல்லூரியில் பாரம்பரிய முறைப்படி கொண்டாடிய சமத்துவ பொங்கல். மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து மகிழ்ச்சியுடன் ஆட்டம் பாட்டத்துடன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அய்யம்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்டார் லயன் கல்வியியல் கல்லூரியில் பாரம்பரிய முறைப்படி மண் பானையில் பொங்கல் வைத்தும் பொங்கல் கரும்பை தோரணமாக கட்டியும் வண்ணக் கோலம் இட்டும் மகிழ்ச்சியாக பொங்கல் பண்டிகையை கல்லூரி தாளாளர் கலியமூர்த்தி தலைமையில் உற்சாகமாக கொண்டாடினர். வீட்டில் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை பெற்றோருடன் கொண்டாடுவது ஒருவித அனுபவமாக இருந்தாலும் சக மாணவர்களோடு கல்லூரியில் இந்த சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவர்கள் தெரிவித்தனர். ஜாதி மத பேதமின்றி அனைத்து மாணவர்களும் ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் விழாவாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த பொங்கல் விழாவில் தப்பாட்டம், ஒயிலாட்டம், இசை நாற்காலி, பானை உடைத்தல், கும்மியடித்தல், பாடல், நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் ஆனந்த் காந்தி, அப்துல் ரவூஃப், கல்லூரி தாளாளர் ஜோதி கலியமூர்த்தி, கல்லூரி முதல்வர் மில்டன் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினர்.